Welcome back to J P All Subject. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். தமிழில் உள்ள இலக்கியம் செவன்த் யூனிட்டில் உள்ள இந்த அகரமுதலி அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு இலக்கியம் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இந்த அகரமுதலி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது இலக்கியத்தில் தான் வருது. பதினஞ்சு மார்க்குக்கு இந்த யூனிட்டில் கேட்பாங்க, செவன்த் யூனிட்டில் கேட்பாங்க. என்னென்ன அகரமுதலின்னு பார்க்கலாம் வாங்க. அண்டை நாடு, பக்கத்து நாடு, அண்ணல், கருணை உடையவர், ஆசி, வாழ்த்து, எண்ணில், எனக்குள், ஆவி, உயிர், ஆள், ஆலமரம், ஆட்டாந்தொழு, ஆடு கட்டும் இடம், இலகுவான, எளிமையான, ஆயத்தப்படுத்துதல், தயார் செய்தல், எண்ணும், நினைக்கும், தொலைவு, தூரம். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.